இப்போ வந்து அவருங்கிறது பெண்களை குறிக்கும்போது அவர்னு சொல்லலாமா? இப்போ மாலதி அவரிடம் நான் கேட்டேன், மாலதி என்பவரிடம் கேட்டேன், அல்லது வந்து கீதாவிடம் கீதா பேசி கொண்டிருந்தார், அவர் இவர்னு பெண்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம்னா பேசணும். அதாவது அவரும் அவர்களும் ஆண் பெண் இருவருக்கும் பொதுவான ஒரு பேர். பெண்களை குறிக்கும் போதும் சரி ஆண்களை குறிக்கும் போதும் சரி அவர் என்கிற வார்த்தையை பயன்படுத்துவது சரியானது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா அவர்கள் அவர்கள் என்கிற, இப்போ அவர்கள்னா என்ன அர்த்தம்? அவங்க வாங்கன்னா வாருங்கள்னு அர்த்தம், போங்கன்னா போங்கள் அப்படின்னு அர்த்தம். அவர் அவங்க அப்படின்னா அவர்கள் அப்படின்னு அர்த்தம். அவர்களே, மாலதி அவர்களே, கீதா அவர்களே, லட்சுமி அவர்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களை குறிக்கும்போது அவர்களேங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அப்போது அதை ஆண்களுக்கும் அதே தான் பயன்படுத்துவாங்க. கண்ணன் அவர்களே, செல்வன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே அப்படின்னு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அவர்களேங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கீதாவிடம் கேட்டேன், அவர் என்ன சொன்னார் என்றால் அப்படி யாரும் சொல்கிறதில்ல. அப்புறம் வந்து கனகாவிடம் கேட்டேன், அவர் இதற்கு மறுப்பு தெரிவித்தார். அவருங்கிற வார்த்தையை பெரும்பாலும் பெண்களுக்கு குறிப்பிட்டு பேசுறது கிடையாது, ஆண்களுக்கு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு அந்த அவருங்கிற வார்த்தையை பொருத்துவாங்க. ஏன்னா அவர் என்பது ஆண்பாலா பெண்பாலா, அது ஆண்பால் அப்படின்னு இவ்வளோ நிறைய நாள் நம்பிக்கிட்டே இருந்தாங்க. அது பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொதுவானது. பொதுவாக ஆண்களையும் பெண்களையும் குறிக்கும்போது அவர் என்கிற அந்த பெயரையும் அந்த சொல்லையும், அதுபோல் அவர்கள் என்கிற சொல்லையும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது. அவர் என்கிற சொல் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது. அவன் என்பது ஆண்பால், அவள் என்பது பெண்பால், பெண் பெயர், பெண்களை குறிக்கின்ற பெயர். அவன் என்பது ஆண்களை குறிக்கின்ற பெயர், அவள் என்பது பெண்களை குறிக்கின்ற பெயர். அவர் என்பது ஆண்களையும் பெண்களையும் குறிப்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு பெயர், சொல் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுபோல் அவர்கள் என்பது அது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பொதுவான ஒரு பெயர். அவர் என்பதும் அவர்கள் என்பதும் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் பொதுவானது. அவர்கள் என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது என்பது பலருக்கும் தெரியாது. அது பற்றி ஆராய்ச்சியிலே நம்ம ஈடுபடலை. ஏன்னா பெண்களை நம்ம சேர்க்கவே இல்லை. பெண்களுக்கு எப்படி சமத்துவம் கொடுத்தா தானே அது. அப்போ நம்ம மொழியிலையும் ஒரு கவனம் செலுத்துவோம். மொழியே ஒரு மொழியை வந்து நம்ம பெண்களை அடிமைப்படுத்தும் போது ஆண்களுக்கு சாதகமாகவே அந்த மொழி வந்து வளர்ந்து கொண்டு வருகிறது. ஒரு சமத்துவமாக முழுமையாக வளராமல் ஒரு பக்கமாகவே ஒரு பக்க வளர்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஒருதலை காதல் போல் ஒரு பக்க வளர்ச்சி, ஆண்களுக்கு சாதகமாகவே அந்த மொழி வந்து பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது பெண்களுக்கு சாதகமாக அந்த மொழி பயன்படுத்தப்படாமலே வந்திருக்கிறது. இப்போ மனிதன்னு சொன்னாங்க, மனுஷி, அப்போ மனிதர் அப்படின்பதற்கு என்ன, மனிதர்னா என்ன, மனுஷி. இப்போ மனிதன் மனுஷி, மனிதர் என்பது மனிதர், மனிதர்கள் அப்படின்னா மனிதர் என்பது ஆண் பெண் இருவரையும் குறிக்கின்ற ஒரு சொல்லாக இருக்கலாம். மனிதன் என்றால் ஆண்பால், மனுஷி அப்படின்னா அது பெண்பால், பெண்ணின் பெயர், பெண்ணை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. அப்போ மனிதர் என்றால் அது ஆண் பெண் இருவரையும் குறிக்கின்ற பெயர். எப்படி அவர் என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானதோ அதுபோல் மனிதர் என்கிற சொல் என்பது ஆண் பெண் இருவருக்கும் பொதுவானது. அதுபோல் மனிதர்கள் அப்படின்னா அதில் ஆணும் அடக்கம் பெண்ணும் அடக்கம். அதுபோல் மனிதர் என்றால் ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாக பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு சொல். இப்படி வந்து சமத்துவ நோக்கத்தோட ஆண் பெண் சமத்துவம் அந்த மொழி, அப்படி தான் அந்த மொழி சரியாக வளர்ச்சி அடையுது அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம பெண் வாழ்க்கை முறையில் தவறு ஏற்படும் போது நாம் பேசுகிற அந்த மொழியின் வளர்ச்சியிலும் குறைபாடுகள் இருக்கும். வாழ்க்கை அதனால தான் பொறுப்பாக வாழணும், இல்லைன்னா மொழியில் தவறு வந்துடும். வாழ்க்கை முறையில் வந்து நம்ம ஆணாதிக்கத்தோட பெண்களை அடிமைப்படுத்தி கொண்டு ஆண் சர்வாதிகாரத்தோட பெண்களை அடிமைப்படுத்தி வாழும்போது, பெண்களுக்கு வாய்ப்புகளை மறுக்கும்போது, பெண்கள் சுதந்திரமாக வாழ விடாதபடி செய்யும்போது அந்த மொழியும் ஒரு ஆண்கள் ஒருதலை பட்சமாக தான் முழுமையான வளர்ச்சியோடு அது வளராது. மொழியிலையும் அந்த பாதிப்பு ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், நிறைய குழப்பங்கள் ஏற்படும். அப்படி இன்னும் நிறைய குழப்பங்கள் இருக்கும்.